சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா ஒருவரை தேடி வருகிறேன் என்றால் காரணம் இல்லாமல் தேடி வரமாட்டேன். காரணத்தோடு வரும் என்னை எவர் அவமதித்தாலும் நான் விட்டு விட்டு சென்று விடுவேன். ஏனென்றால் அவர்களின் விதியை அவர்களே தேர்ந்தெடுத்துக் கொள்கின்ற என்ற போது நான் என்ன செய்ய முடியும்? காப்பாற்ற வரும் என்னையும் அவமதித்து விட்டு நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லும் குழந்தைகளை நான் திரும்பி பார்க்க மாட்டேன். இன்று நான் முடிவாக சொல்கிறேன், என்னை மதிக்கும் பிள்ளைகள் மட்டுமே நான் இந்த விதத்தில் இருந்து கைவிடாமல் காப்பாற்றுவேன் என்றும் உன்னை தேடி அதுதான் ஓடோடி வந்தேன். என்னை கண்டும் காணாமலும் நீ போயிருந்தாய். என்ன செய்வது? உன் விழி போல் ஆகட்டும் என்று நான் போய்விருப்பேன். ஆனால் என்னுடைய பிள்ளை நீ என் மீது இருக்கும் நம்பிக்கையை உறுதி செய்து விட்டாய். என்னுடைய வாக்கை கேட்டு இதற்கு பிறகு நான் எந்த விதத்திலும் உன்னை தனிமையில் விட்டுவிட்டு தத்தளித்து விட மாட்டேன். என் குழந்தையே, உன்னிடத்தில் இருக்கும் இந்த தீய சக்தியால் நீ இப்போது இருக்கும் இழக்கும் தருவாயில் நின்று கொண்டிருக்கின்றாய். நடப்பது என்ன என்று தெரியாமலேயே அலட்சியத்தோடு இருந்து விட்டாய். வாழ்க்கை மிகவும் கடினமாகிவிடும். எப்போதும் எதிர்கொள்ளும் சக்தியை உன்னோடு வைத்து கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் வரும் தீமைகளை ஒழித்து நன்மைகளை கொடுக்க முடியும். சற்றும் சாமர்த்தியத்தில் இருந்தாய் என்றால் நானும் திரும்பி இருப்பேன். நான் திரும்பி இருந்தாய் என்று இரவுக்குள் இந்த இழப்பும் ஏற்பட்டிருக்கும். நல்ல வேளை என் குழந்தை புத்திசாலித்தனமாக என் வாக்கை கேட்க வந்து விட்டாய். உன் அப்பா இப்போது உன் விழியோடும் உன்னிடத்தில் இருக்கும் இந்த தீய சக்தியோடும் போராடி வருகின்றேன். ஏன் போராட்டத்தை உன்னை காப்பாற்றும் வரை ஓயாமல் போராடி வருவேன். நான் தீய சக்தி எப்போதும் முதலில் படிப்பது உன்னுடைய எண்ணத்தை ஆகத்தான் இருக்கும். ஏனென்றால் நல்ல காரியத்தை முதலில் தடை செய்ய முடியும். உன்னோடு தங்கியிருக்கும் தெய்வ சக்தியை வெளியே அனுப்பிவிட்டு அதனுடைய ஆட்டத்தை தொடங்கி கொண்டிருக்கும். அதற்காக உன் எண்ணத்தில் நின்று கொண்டு அது ஆட்டி வைக்கும். நீ ஆட்டிக்கொண்டிருப்பாய். அது இருக்கக்கூடாது. ஏனென்றால் என்னை எப்போதும் எங்கு கண்டாலும் உடனடியாக என் வாக்கை கேட்டுக்கொள். நான் என்ன சொல்ல வருகிறேன், என்ன செய்ய வருகிறேன் என்று நீ கேட்டாலே போதும். உன் சாயப்பாவிற்கு நீ வேறு எதுவும் செய்ய வேண்டாம் என்று நீ எப்போது, அதாவது வேறு எதுவும் செய்ய வேண்டாம். உன்னை சுற்றி காத்து கொண்டிருக்கும் இந்த தீய சக்தியிடம் இருந்து உன்னை நான் காப்பாற்றி விட்டேன். வாழ்க்கை என்பது தீய சக்திகளுக்கு சொந்தமானது, வருத்தங்களுக்கும் கவலைகளுக்கும் சொந்தமானது என்று நீ நினைத்து விடாதே. தெய்வ சக்தி உன்னிடத்தில் இருக்கும் வரை எவராலும் உன்னை அசைக்க முடியாது என்பதை நினைவில் வைத்துக்கொள். எத்தனை கெடுதல்காரர்கள் உன்னை சுற்றி இருந்தாலும் உன் அருகில் நான் இருக்கும்போது உனக்கு எதுவும் செய்ய முடியாது. செய்துவிட்டு உன்னை வேடிக்கை பார்க்கவும் முடியாது என்பதை மனதில் வைத்துக்கொள். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன் குடும்பத்தையும் உனக்கு சார்ந்தவர்களையும் காப்பாற்றி விடுகின்றேன். கவலைப்படாமல் தைரியமாக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.